இது வந்து பெங்களூர் செர்ரி பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழம் வந்து சுகருக்கு வலுவான ஒரு பழம். நல்லா சாப்பிடலாம், இனிக்கும், ஆனால் இயற்கையான இனிப்பு.
கையில் காட்டுங்க.
இந்த பழம் வந்து
ம்.
ரத்த ஓட்டங்களை சீராக்குகிற ஒரு நல்ல பழம். இதை விரும்பி சாப்பிட்றது வந்து காடுகளுக்குள்ள கரடி வந்து விரும்பி சாப்பிடும் இந்த பழத்தை. அதே மாதிரி முஸ்கோந்தி என்று சொல்லக்கூடிய கருங்குரங்குகள் இந்த பழத்தை விரும்பி சாப்பிடும். காடுகளுக்குள்ள ஆங்காங்கே இந்த மரங்கள் இருப்பது உண்டு. இப்போ இது வந்து குரோட்டன்ஸ்ங்கிற முறையில் பெங்களூர்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு உற்பத்தியாகி கண்களை விற்பனைக்கு வருது.
ம்.
இந்த மரம் வந்து கிளைகள் வந்து எளிதாக வந்து ஒடிக்கக்கூடிய கிளைகளாக இருக்கும்.
ம்.
இந்த கிளைகள், இந்த இலைகளை வந்து வெள்ளாடுகள் மட்டுமல்ல, யானைகளும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மரமாக இது இருக்கும். இப்போ இந்த மரம் வந்து அதான் பெங்களூர் செர்ரி பழம்.
இது இந்த பழம் பேர் என்னன்னா?
இது வந்து ஆக்சுவலாக செர்ரியில் இது ஒரு வகையான ஒரு பழம்.
ம். ம்.
இது வந்து சுவையாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும்,
சுகருக்கு ரொம்ப நல்லது.
நல்லது.
சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோலில் இருக்கும்.
சாப்பிட்டான் கண்ட்ரோலில் இருக்கும்.
மரம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த இது அப்படியே பழம்.
ஓகே.
வரணும்.
ஒரு அண்ணன் கூட நிறைய அண்ணா இல்லைண்ணா,
நல்லா திங்கலாம். நீங்கள் இன்னும் ஒன்று கூட திங்கலையா? இந்த பழம் ஒன்று கூட திங்கலையா? நீங்கள் தின்னு பாருங்க.
பழம் இல்லையாண்ணா? இது காயா?
முக்கா அரைப்பழம் அது தின்னு பாருங்க. அரைப்பழமே நல்லா இனிப்பாக இருக்கும்.
கூப்பிடுங்க. ம்.
வாங்கண்ணே.
வாங்கண்ணா.
அண்ணா அண்ணா கேரா ஆகுதாண்ணா?
நல்ல இனிப்பாக இருக்கு.
ஒரு இது அந்த ஆல்கஹால் மாரி ஃபீல் ஆகுதாண்ணா?
ஆமாம்,
பட்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ஆகிடும்.
எனக்கே இப்போ ஹேராக தான் இருக்கு.
நல்லா இருக்குதுண்ணா. ஆனால் கல் மாரி இருக்குது, பனங்கல் மாரி.
அது
ஆனால் ரொம்ப நல்லது இல்லை.
நல்ல இனிப்பு, நல்ல இனிப்பு, செம்மையாக இருக்குது.
கலப்படம் இல்லாத
அதை தான் வந்து அதை வியாபாரம் பண்ணுறதுனால இதை.
அதை பண்ண மாட்டாங்க. இந்த அதில் வருமானம் இல்லை பெருசாக.
ம் ம்.
அது மொத்த வருமானத்தையும் வந்து யார் அடைகிறாருன்னா மரம் ஏறுறவங்க அடைகிறாங்க.